iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது iVins தமிழின் சமூக பார்வை. தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள பொதுமக்களின் காணிகளை அவர்களிடமே வழங்க வேண்டும் எனவும், வழங்காவிடின் நிலைமை பூதாகரமாக அமையும் எனவும், அந்த விகாரை அதில் அமைக்கப்பட்டமை சட்டவிரோதம் எனவும் நயினாதீவு மற்றும் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் நாகவிகாரையின் விகாராதிபதிகளை சொல்லும் அளவுக்கு பேரினவாதத்தின் நில ஆக்கிரமிப்பு இருக்கின்றது என்பதற்கு இதைவிட வேறு சான்றுகள் தேவையில்லை. இவ்வாறான நிலையில் தையிட்டி விகாரை சட்டவிரோதமானது என தீர்ப்பளித்தால் நாம் அதை ஏற்பதற்கு தயாராக உள்ளோம் என உரிய விகாரையின் விகாராதிபதி நந்தராம தேரர் கூட தெரிவித்துள்ளார். ஆனால் அரசு உறங்கு நிலையில் உள்ளது. இதன் மூலம் எமக்கு ஒரு விடயம் தெளிவாக புரிகின்றது. அதாவது தையிட்டியில் விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகள் பொதுமக்களுக்கு சொந்தமானவை. அவை எமது மக்களுக்கே வழங்கப்படுவதே நியாயமானது. இந்நிலையில் காணி உரிமையாளர்கள் யாழ் ஊடக மையத்தில் ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தி தமது காணி விடுவிப்பை ஆணித்தரமாக வலியுறுத்தி நாளை தாம் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர் எனவும் அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் மன்றாட்டமாக கேட்டுள்ளனர். இப்போராட்டமானது அமைதியாக தமது உரிமைகளை கேட்கும் ஒரு எதிர்குரலேயாகும். இப்போராட்டத்திற்கு பொதுமக்களாகிய ஒவ்வொருவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது கடமையாகும். அவர்களுடைய பிரச்சினைதானே நமக்கென்ன என நாங்கள் ஒதுங்கிவிட முடியாது. அவ்வாறு செய்தோமானால் இன்று அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை நாளை நமக்கும் ஏற்படலாம். அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், பிரதேச சபைகள் என ஒவ்வொருவரும் இதில் பங்கு பற்றுவார்கள் என்பது வெளிப்படை. ஆனால் எம் மக்கள் உறங்கு நிலையில் இருப்பதே எம் சாபக்கேடு. எனவே சிவில் மக்களும் அதிகமாக இந்த அமைதி போராட்டத்தில் பங்கு பற்றி ஒத்துழைப்பு வழங்க வேண்டிய அவசியம் உள்ளது. இவ்வாறு செய்தாலே அரசு சிந்திக்கும். தையிட்டி அமைந்துள்ள இடம் அங்கு செல்வது ஏனைய மாவட்டங்களில் வசிப்பவர்களுக்கு சிரமமானது எனின் பிரதேச சபைகள் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவ்வாறு சாத்தியமில்லையெனில் அந்தந்த பிரதேசங்களில் மக்கள் தமது எதிர்ப்பு குரல்களை வெளிப்படுத்தும் வகையில் சில அமைதியான அடையாள எதிர்ப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். புத்தபிரான் அமைதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டியவர். அவரது பெயரால் இவ்வாறு சட்டவிரோதமாக விகாரைகள் அமைக்கப்படுவது ஒரு இனம் மற்றொரு இனத்தின் விழுமியங்களை, உரிமைகளை, அபிலாசைகளை கேள்விக்குட்படுத்துகின்ற விடயமாகும். இதை ஏன் இன்னும் எமது சட்ட வல்லுநர்கள் நீதிமன்றத்தில் கேள்விக்குட்படுத்தாமல் இருக்கின்றனர் என்பது மக்களை விசனமடைய வைத்துள்ளது. ஆகவே இந்த விடயத்தில் பொதுமக்களும் பொது அமைப்புகளும் அரசியல் தலைவர்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பது காலத்தின் தேவையாக உள்ளது. எனவே உறவுகளே, அனைவரும் நாளை ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றுவது எம் ஜனநாயக கடமையாகும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. சிந்தியுங்கள், செயற்படுங்கள். நன்றி.